அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே காட்டன் சாரி தான். இது pure Chettinad cotton saree. Already உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், செட்டிநாடு காட்டன் சாரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் கரெக்டான மெத்தடில் மெயின்டைன் பண்ணீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு புதுசாகவே இருக்கும். அதே மாதிரி இதோட பார்டர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பார்டர் ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். அதனால இந்த சாரீ நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பீங்க. இந்த சாரீ வந்து வித்தவுட் பிளவுஸில் தான் வருது. உங்களுக்கு மேட்சிங் கலம்காரி பிளவுஸ் வேணும்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி இந்த சாரியை வாங்கிக்கலாம். இந்த சாரியில் ஒவ்வொரு கலரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ட்ரெடிஷ்னல் தான் விரும்புவாங்க. அது போக இது சம்மருக்கு ஒரு ஏற்ற ஒரு சாரீ. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களும் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுனால இது தாராளமாக வாங்கிக்கலாம் எல்லாருமே. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எல்லா சாரியும் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு மூணுல இருந்து நாலு நாளில் உங்களுக்கு இந்த சாரீ கைக்கு வரும். சாரீ கைக்கு வந்ததும் அந்த பார்சலை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துட்டு பா சாரியும் செக் பண்ணும்போது வீடியோ எடுத்துட்டு வச்சுக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சாரீ ரீப்ளேஸ் பண்ணி தருவோம், இல்லைன்னா ரீபேமெண்ட் பண்ணுவோம். இது வரைக்கும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் எதுவுமே வந்ததா இல்லை, எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தது இல்லை. சப்போஸ் இருந்தாலும் நீங்க எடுத்து வச்சுக்கிறது நம்மளோட சேஃப்டிக்காக, சரிங்களா? அதனால வீடியோ கண்டிப்பா எடுத்து வச்சுக்காங்க. இந்த சாரியை வந்து நீங்க வந்து ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணியும் கட்டிட்டு போகலாம். வீட்டில் இருக்கவங்க அப்படியே கூட வாஷ் பண்ணி நார்மல் வாஷ் பண்ணி கூட கட் கட் பண்ணி கட்டிக்கலாம். இதை வந்து மிஷின் வாஷை போடாதீங்க. நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இது எதுக்காக அப்படிங்கிறத திரும்பவும் சொல்றேன். சாரியோட ஸ்ட்ரென்தன் போயிடும், அதனால கலர் ஃபேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ரொம்ப நாள் புதுசாக வரணும்னா நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணுறது நல்லது. அதுவுமே ஊற வைக்காம நீங்கள் எப்போ வாஷ் பண்ண போறீங்களோ அப்போ தண்ணியில் முக்கி லைட்டாக சோப்பு இல்லைன்னா ஷாம்பு போட்டுட்டு இதை வாஷ் பண்ணிட்டு நீங்கள் உணர்த்திட்டீங்கன்னா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.